பாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் இல்லை, அதனால் வந்து தக்காளி சாப்பாடு காலையிலேயே. Sunday Special இதுதான்.
ஆமாங்க நண்பர்களே, எங்கள் மருமகன் இருந்தால் நான் போய் எடுத்துகிட்டு வரலான்ட்டு இருந்தேன். சரி, அவர் வேலைக்கு போயிட்டு நைட்டு லேட்டாக வந்தாலுமே சாப்பிடாம அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவார்.
இப்போ வேலையும் ஓவராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலையே கடைக்கு கூட போக முடியாது.
காலையில் எழுந்திரிச்சி 7 மணிக்கு போயிருக்கணும் கடைக்கு. அப்போ தான் அங்கேயும் செம கூட்டமாக இருக்குது அங்கே சிறுவலூரில் மட்டன் கடையில்.
ஆமாம்,
முட்டை வறுவலுங்க நண்பர்களே.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் அங்கேயே இல்லை சுகாஸ்ந்தா. நம்ம வீட்டில் வந்து நாங்கள் அவங்க வந்து தட்லேயே போட்டு சாப்பிட்டுக்குவாங்க, நாங்கள் தனியாக தான் வச்சு சாப்பிடுவோம். அதனால்
அவங்க சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. நான் அப்படி சாப்பிட மாட்டேன் எப்பவுமே.
ஆமாம், வாங்க தக்காளி சாப்பாடு முட்டை வறுவல்.
உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுருப்பீங்க, செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க.
ஆமாம், என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க மீனா.
இன்றைக்கி ஒரு நாள், ஏன்னா ஒர்க்கு இன்றைக்கி தான் லீவ், சண்டே வீட்டில் இருக்கிறப்ப செஞ்சுக்க வேண்டியது.
ஆனால் நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டோம், இடையில செஞ்சோம்.
அதனால தான் பாப்பா காலையில் கேட்டா அப்படிங்க. சரி செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டோமில்ல சாமி. அப்புறம் தம்பியும் வேலைக்கு போயிட்டு அப்படியே அவர் இருந்தால் கூட போய் எட்டு வந்துடுவார் 1 மணி நேரம் நின்று.
ஆமாம், வேலைக்கு போயிட்டாவே நாங்கள் செய்யறதே இல்லைங்க நான்வெஜ். வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் செய்வோம். ஆனால் முக்கால்வாசி வேலைக்கு போகிறதே ஞாயிற்றுக்கிழமை தான் வேலைக்கு போவாங்க. அதனால தான் சரி இடையில ஒரு சில நாள் செய்யறது இல்லைனாலும் ஃபஸ்ட்டெல்லாம் இடையில ஒரு நாள் கூட செஞ்சதே கிடையாது.
ஆமாங்க
சண்டே மட்டும்தான் செய்வோம். இப்போ வீட்லேயே இருக்கிறது இல்லைங்கிறனால செவ்வாய்க்கிழமை சந்தையில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறது.
ஆமாம்.
அது போன டைம் எடுத்து அவ்வளோக்கா நல்லாவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி வரக்கறி மாதிரி கொடுத்துட்டாங்க.
அது எங்கேயோ கறியே நல்ல கறி இல்லை. நான் நைட்டு ஒரு 9 மணிக்கு வந்து சாப்பிட்டேன்ல, எனக்கு ஏன்னா பிடிக்கவே இல்லைல்ல.
டேஸ்டே இல்லை, அப்படி ஒரு முத்தலாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
காசும் வேஸ்ட்டாக போச்சு, 800 ரூவா. நல்லா இருக்குதா? பெப்பர் பொடி போட்டிங்களா?
அது இல்லை,
அது போட்டிருந்தா ஆகு. சரிங்க நண்பர்களே,
பச்சை மிளகாய் இது சாப்பாடு அது
எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான்.
கொஞ்சம் பளபளன்னு போனால் எனக்கு பளபளன்னு ஆச்சு.
இல்லை இல்லையே, பளபளன்னு தான் எனக்கு கண்ணுக்கு தெரியுது. போதும், இப்படி இருந்தாலும் போதும்,
அப்பாடா உப்பு எப்படி இருக்கும்னு நினச்சேன், நல்லா இருக்கு.
கரெக்டாக இருக்குது.
தயிர் தான் இல்லை.
அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. எனக்கு தயிர் இருந்தால் தான் ஆகுது. சரி பரவாயில்ல விடு.
வாங்க சூடாக சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் Sunday Special அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
மீனா, அந்த மீனா மட்டனா சிக்கனா ஏதோ ஒன்று எடுத்துருப்பீங்க.
ஊடுறதா பறக்கிறதா சாப்பிட்றதா?
அதனால் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்களும் போய் சாப்பிட்றோங்க நண்பர்களே.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.